வங்கதேசத்தில் பேருந்து லாரி நேருக்கு நேர் மோதி விபத்து, 14 பேர் உயிரிழப்பு. வங்கதேசத்தின் பரீத்பூரி என்ற பகுதியில் உள்ள தாக்கா குல்னா நெடுஞ்சாலையில் இன்று பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று லாரியுடன் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் உட்பட 11 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் 2 பேரும் மருத்துவமனையில் ஒருவரும் உயிரிழந்ததை தொடர்ந்து பலி எண்ணிக்கை 14ஆக அதிகரித்திருக்கின்றது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு வங்கதேச அரசு சார்பில் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தானில் கனமழை, வெள்ளம், 39 பேர் பலி. பாகிஸ்தானில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. குறிப்பாக பஞ்சாப், கைபர் பக்துவா, பலூசிஸ்தான் உள்ளிட்ட மாகாணங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனமழை காரணமாக சில மாகாணங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல பகுதிகளில் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதாகவும் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கனமழை, வெள்ளம், மின்னல் போன்ற இயற்கை பேரிடர்களால் அந்த நாட்டில் இதுவரை 39 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனமழை மேலும் சில நாட்கள் நீடிக்கலாம் என வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியிருக்கின்றது. லெபனானில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், ஹிஸ்புல்லா போராளிகள் 3 பேர் படுகொலை. சிரிய நாட்டின் தலைநகர் டமஸ்கஸில் அமைந்த ஈரான் நாட்டின் தூதரகம் மீது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதல் நடத்தியிருந்தன. இதில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர படையைச் சேர்ந்த தளபதிகள் அந்தஸ்திலான 3 முக்கிய அதிகாரிகள் உட்பட 7 பேர் மரணமடைந்ததாகவும் இதனால் ஆத்திரமடைந்த ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என சூளுரைத்திருந்தது. 2 வாரங்களாக அந்த பகுதியில் பதற்ற நிலை நீடித்து வந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது கடந்த சனிக்கிழமை ஈரான் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டது. 100க்கும் மேற்பட்ட நடுத்தர ரக பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளையும் 30க்கும் கூடுதலான தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை கொண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் இதனை இஸ்ரேல் முறியடித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் தாக்குதலை இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டணி அரசுகள் 99% வழிமறித்து தடுத்து நிறுத்தியதாகவும் அவற்றில் சிலது மட்டும் விழுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 79 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 3 ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் ஆகியவற்றை அமெரிக்க ராணுவம் தாக்கி அளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக ஈரான் எந்த தகவலையும் வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடியாக தாக்குதல் நடத்தும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காசாவை இஸ்ரேல் தாக்கியது. பணைய கைதிகளாக உள்ள தன்னுடைய நாட்டின் குடிமக்களை மீட்கும் பணியை தொடர்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் பின்வாங்கியது. தொடர்ந்தும் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் லெபனானின் தெற்கே குவார் தவுனைன் பகுதியில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வான்வழி தாக்குதலை தொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இதில் மேற்கு பகுதியைச் சேர்ந்த ரத்வான் படைகளின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவுகளின் தளபதி முகமது உசேன் சவுகாரி கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் லெபனானின் மத்திய மற்றும் மேற்கத்திய பகுதிகளில் இருந்து கொண்டு இஸ்ரேல் நிலப்பகுதியை நோக்கி தாக்குதல் நடத்த திட்டமிட்டு உள்ளார் என இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதேபோன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவைச் சேர்ந்த மஹமூத் இப்ராஹிம் பத்லல்லா என்பவரும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. லெபனானின் தெற்கு பகுதியில் நடந்த தாக்குதலில் லெபனானின் எயின் ஈபல் பகுதியில் கடலோர பிரிவைச் சேர்ந்த தளபதியான இஸ்மாயில் யூசப் பாஜி என்பவர் கொல்லப்பட்டார் என அது பற்றிய அறிக்கை தெரிவிக்கின்றது. 3 போராளிகளின் உயிரிழப்பை ஹிஸ்புல்லா அமைப்பு உறுதி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் அமெரிக்கா முடிவு. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு கடந்த சனிக்கிழமை ஈரான் தாக்குதல் நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அமெரிக்கா உதவியுடன் தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் ஏற்படுவதற்கான பதற்றம் அதிகரித்து காணப்படுகின்றது. ஈரானை எந்நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஈரான் தாக்குதலுக்கு G7 தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ், ஜெர்மனி நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தும் முன் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்துக் கொள்ள வேண்டும் என்று ஈரான் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் அரசு மற்றொரு தவறை செய்யும் என்றால் ஈரானின் பதிலடி நிச்சயம் மிக கடுமையாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸில் எங்களுடைய தூதரகம் மீது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியே நாங்கள் தொடுத்த தாக்குதலாகும் என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜோக் சுல்லிவன் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அடுத்து G7 உறுப்பு நாடுகள் கூட்டணியினர் மற்றும் நட்பு நாடுகளுடன் ஒருங்கிணைந்து அதிபர் பைடன் விரிவான ஆலோசனையை மேற்கொண்டுள்ளார். இதன்படி வருகின்ற நாட்களில் ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும். ஈரானின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை திட்டங்கள் மற்றும் இஸ்லாமிய புரட்சி காவல்படை மற்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகியவற்றுக்கு ஆதரவு தரும் அமைப்புகளுக்கு எதிராகவும் தடைகள் விதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளும் நட்பு நாடுகளும் கூட வரவுள்ள நாட்களில் தடை விதிக்கக்கூடும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என ஜேக் குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறும்பொழுது, கடந்த 3 ஆண்டுகளில் ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்கள் தொடர்புடைய தடைகளுடன் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய 600க்கும் மேற்பட்ட தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டது என்று நினைவு கூர்ந்து பேசியிருக்கின்றார். இதனால் பயங்கரவாதம், பயங்கரவாதத்துக்கு நிதியளிப்பது மற்றும் பிற வடிவிலான சட்டவிரோத வர்த்தகம், பயங்கர மனித உரிமைகள் துன்புறுத்தல்கள், பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவு அளிப்பது ஆகியவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டதாகவும், இதில் hamas, ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுத்தி மற்றும் கடை ஹிஸ்புல்லா உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த அழுத்தம் தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நிலைத்தன்மையற்ற சூழலுக்கு தள்ளும் தீங்கு ஏற்படுத்தும் நோக்கம் கொண்ட ஈரான் அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக கூட்டணி அரசுகள், நட்பு நாடுகள் மற்றும் அமெரிக்க நாடாளுமன்றம் உதவியுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க அமெரிக்கா தயங்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓமனில் கனமழை, பெருவெள்ளம், 17 பேர் பலி. ஓமனில் கடந்த சில நாட்களாக கனமழை மற்றும் பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பல இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடியிருப்புகள், வீடுகள் முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதாகவும் கார்கள், பைக்குகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் மீட்கப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வெள்ளத்தில் சிக்கி 17 பேர் உயிரிழந்திருக்கின்றதாகவும் அந்த நாட்டின் அவசர கால மேலாண்மைக்கான தேசிய கமிட்டி வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. இதில் முசாண்டம், அல் புரைமி, அல் தஹிரா மற்றும் அல் தகிலியா உள்ளிட்ட 5 மாகாணங்களில் பணியாற்றி வரும் தனியார் மற்றும் பொதுத்துறைகளை சேர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்கள் பணிகளை மேற்கொள்ள அரசு தற்காலிக தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. எனினும் ஓமனில் மஸ்கட் உள்ளிட்ட 6 மாகாணங்களில் அனைத்து பள்ளிகளும் மூடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஓமனின் அதிகாரிகள் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து சில நாட்களுக்கு ஓமனின் வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் மித முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு அருகே ஈரான் நகர்த்தியுள்ள ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் மிசைல்ஸ், இஸ்ரேலுக்கு ஈரான் வைத்துள்ள செக்மேட். இன்றைக்கு இஸ்ரேல் எதிர்கொண்டு வருகின்ற மிகப்பெரிய ஆபத்துகளில் ஈரானினால் இஸ்ரேலுக்கு அருகே நகர்த்தப்பட்டு இஸ்ரேலை குறிவைத்தபடி காத்து கொண்டிருக்கின்ற பாலிஸ்டிக் மிசைலில் ஒன்று என கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு அமெரிக்கா உட்பட அங்கிருக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் ஈரான் மிரட்டல் விடுத்துக் கொண்டிருப்பது ஒரு பக்கம் இருக்க, இஸ்ரேல் எங்குமே நகர முடியாதபடி செய்யும்படியான ஒரு செக்மேட்டையும் இரகசியமாக செய்துவிட்டிருக்கின்றது ஈரான். இஸ்ரேலுக்கு கனடா வழங்கிய அறிவுரை. இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு கனேடிய அரசாங்கம் அறிவுரை ஒன்றை வழங்கியிருக்கின்றது. ஈரான் மேற்கொண்ட கடுமையான ட்ரோன் தாக்குதல் தொடர்பில் கனேடிய வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி இந்த அறிவுரையை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் பதற்றத்தை தணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களை முறியடித்ததனை இஸ்ரேல் வெற்றியாக கருத வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பதிலுக்கு ஈரான் மீது குண்டு தாக்குதல் நடத்துவது பொருத்தமற்றது என அவர் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமையை மதிப்பதாக வார இறுதியில் அந்த பணியை இஸ்ரேல் சரியாக முறையில் மேற்கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஈரான் மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பில் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்சுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பிராந்திய வலயத்தின் போர் பதற்றம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என கனடா கூறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். சமாதானத்தை நிலைநாட்டுவதற்கான அனைத்து முனைப்புகளுக்கும் கனடா ஆதரவு வழங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரச்சினைகளுக்கு ராஜதந்திர ரீதியில் தீர்வு திட்டங்கள் எட்டப்பட வேண்டியது அவசியமானது என மெலனி ஜோலி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் palastine ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்ட 21 பேர் கைது. கனடாவில் palastine ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்ட 21 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கனடாவின் ஹாலிபெக்ஸ் பகுதியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹாலிஸ் வீதி மற்றும் டெர்மினால் வீதி என்பவற்றுக்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய 21 பேரை ஹாலிபெக்ஸ் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். போராட்ட இடத்திலிருந்து கலைந்து செல்லுமாறு போலீசார் விடுத்த அறிவுறுத்தலை ஏற்க மறுத்த காரணத்தினால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டத்திற்கான உரிமைகளை மதிக்கும் வகையில் பொதுமக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். palastine மக்களுக்கான நீதி உதவிகளை சர்வதேசம் முடக்கக்கூடாது என போராட்டக்காரர்கள் கோரியிருந்தனர்.